الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار.
அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு எயிட் டு நைன் டேஸ் ஆயிடுச்சு. ஸோ நோன்பு ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப பிஸியாக போகும். ஸோ எனக்கு லாங் வீடியோஸ்லாம் எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படும். அதே சமயம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கும் ரொம்ப நேரம் தேவைப்படும். ஸோ அதனால நான் கொஞ்சம் வந்து டிலே பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வீடியோன்னு ஒன்று கொடுத்தா கொஞ்சம் ப்ராப்பராக எடுத்து போடணும்ல. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா நைட்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மணி என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ தான் நான் வந்து சஹருக்காக வந்து சமைச்சிட்ருக்கேன். இந்த ஃபுட் ப்ராசஸர் இருக்கிறது நிஜமாலே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயினாக நான் அதில் என்ன பண்ணுறனோ இல்லையோ, ஆனியன் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கும் சாப் பண்ணுறதுக்கும் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்ன சஹருக்கு சமைச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். பட் நான்வெஜ் இல்லை, வெஜ் பிரியாணி தான். மஷ்ரூம் வச்சுருக்கேன். ஸோ மஷ்ரூம் வச்சு மஷ்ரூம் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஸோ வெஜ்ஜு நார்மலாக செஞ்சாலாம் வந்து சஹருக்கு கொஞ்சம் இறங்குறது கஷ்டம். அதனால பிரியாணியாக போட்டுருவோன்னு சொல்லி தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். மஷ்ரூம் யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹாட் வாட்டரில் கொஞ்சம் நேரம் வந்து சோக் பண்ணி வச்சுருவேன். எந்த சாப்பாடு செஞ்சாலும் சரி ஃபஸ்ட்டு ஆனியனை கட் பண்ணி நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா மீதி ப்ரிப்ரேஷன்லாம் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். ஆக்சுவலி இது எந்த டேக்கான vlogன்னு பார்த்தீங்கன்னா fifth day. So fifth day சஹருக்காக தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். பட் எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தான் வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடிட் பண்ணிடலாம், வாய்ஸும் வந்து டக்குன்னு கொடுத்துடலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நோன்பு திறந்துட்டு தராவி தொழுவு போகிறதுக்கும் முன்னாடி உள்ள கேப்பில் தான் வந்து நான் பண்ணுவேன். யூஸ்வலாக என்னோடய சஹருக்கு சமைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா லெவன்லேருந்து டுவெல் தான். பட் சம்டைம்ஸ் வந்து லேட் ஆகிடும், லெவன் தேர்ட்டி கூட ஆகிடும். அந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகிடுச்சு. லெவன் தேர்ட்டிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றாக போகுது. இப்போ தான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட் நிஜமாலே வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. ஏன்னா எப்போதுமே வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணுவேன். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன். நிஜமாலே வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா எக் வந்து பாயில் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஆனியன் ரைத்தாவும் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஒரு த்ரீ ஹவர்ஸ் தூங்கி ஏஞ்சிட்டு டேரெக்டாக ஹீட் பண்ணிட்டு சாப்பிட வேண்டிதான், வேறு எந்த வேலையுமே கிடையாது. இந்த த்ரீ ஹவர்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போலாம் தான் வந்து கொஞ்ச நாளாக தூங்கிட்டு இருக்கேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சஹர் வரைக்கும் முழிச்சிருக்கிறது தான் வேலை. யூஸ்வலாகவே அறக்க பறக்கன்னு தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கும் அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சாச்சு. கரெக்டாக தண்ணி குடிச்சு முடிப்போம், பாங் சொல்லுவாங்க. நம்ம ஊர்லலாம் நோன்பு அட்டவணை கொடுத்துருவாங்க. பட் இங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. பாங் சொல்லும் போது முடிச்சா போதும். ஊர்லேயுமே அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம். பாங் சொல்கிறப்ப தான் வந்து நாங்கள் யூஸ்வலாக வந்து முடிப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஜர் வந்து தொழுதுட்டு இருக்கேன். என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு ஆக போகுது. ஆனால் இப்பயும் கை குழந்த மாதிரி நான் ஏஞ்சி வந்துட்டு அவனும் பின்னாடியே ஏஞ்சி வந்துடுறான். இன்னைக்கு என்னமோ தெரில, கொஞ்சம் தூங்கிட்டு இருக்காப்ல.
என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு வந்து படுத்துட்டாரு. பட் நான் அப்படிலாம் வந்து படுக்க முடியாது, எனக்கு இன்னொரு ஒரு வேலை இருக்குது. ஸோ நான் அப்படியே ஸ்லோவாக ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் என்னோடய பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போவாங்க. ஸோ படுக்கலாம் முடியாது. அவங்களுக்கு சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு தான் வந்து படுக்கணும். நமக்கு இருக்கவே இருக்குது கை கொடுக்கறதுக்கு முட்டையும் ப்ரெட்டும். ஸோ அதை வச்சு தான் வந்து ப்ரெட் ஆம்லெட் பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடிலாம் தொழுது முடிச்சுட்டு அப்படியே படுத்துருவேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் படுக்கிறதுக்குள்ளே செவன் செவன் ஃபிஃப்டீன் ஆகிடுது. ஸோ நல்லா விடிஞ்சிருது. ஸோ வந்து தூக்கம் பிடிக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் டைம் ஆகிடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு காலத்துலலாம் நினப்பேன், நோன்பு வச்சுட்டு எப்படா நம்ம அம்மாலாம் கிச்சனில் நின்று வேலை பார்க்குறாங்க, ஸ்நாக்ஸ்லாம் வந்து செய்கிறாங்க இஃப்தாருக்கு, ரொம்ப பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் கிச்சன் பக்கமே வந்து போக மாட்டேன். ஆனால் இப்போ என்னோடய நிலமையை பார்த்தீங்களா? என்னோட நிலமை மட்டும் இல்லை, கல்யாணம் ஆன எல்லாரோட நிலமையும் அதே தான். அதுலேயும் குழந்தைங்க வந்துட்டா சொல்லவே தேவையில்ல. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு நோன்பு நோன்பு வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வந்து அனுப்புறது. ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இப்போ டிஃபன் பாக்ஸ் வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னோட பொண்ணை எழுப்பி கிளப்ப வேண்டியதான். அவங்களும் டெய்லிக்கும் கேட்டுட்டு இருக்காங்க நோன்பு வைக்கணும் நோன்பு வைக்கணும்னு சொல்லிட்டு. பட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து வைக்க சொல்லலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஏழு வயசுலேருந்து நோன்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாவம் அவரும் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூங்க முடியாது. வந்து படுத்தோடனே பதினஞ்சு நிமிஷத்துலேயே எழுப்பி விட்டுருவேன், போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. என் பையனும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வந்துட்டான். ஸோ அவனுக்கும் ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அவனுக்கு ஒரு பிரெட் ஆம்லெட்டை போட்டு கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா என் பையனும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருவான். ஸோ நான் சொன்னேன்ல ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குன்னு. இப்போ குசல் சாப்பிட்டு முடிச்சோடனே நாங்கள் ரெண்டு பேரும் போய் படுத்துட்டோம். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்கூல்லேருந்து வருவாங்க. ஸோ நானும் அப்போ தான் வந்து எந்திரிப்பேன். அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க ரெண்டு பேரு கூடயும் டைம் பாஸ் பண்ணிட்டு லொஹர் தொழுவ போயிடுவேன். முன் சுன்னத் பின் சுன்னத்துன்னு எல்லாத்தையுமே தொழுது முடிக்க எப்படியும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். அப்புறம் அவங்களுக்கு லஞ்சுக்காக எதுவும் ப்ரிப்பேர் பண்ணுற வேலை இருக்காது. ஏன்னா நம்ம தான் வந்து சஹருக்கே சமைச்சிட்டோமே. ஸோ அதை வந்து ஹீட் பண்ணிட்டு டிவியை போட்டு அவங்கள வந்து உட்கார வச்சிருவேன். என் பையனோட ஃபேவரட் ஷோ பார்த்தீங்கன்னா இந்த விளாதன் நிக்கி தான். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த பெப்பா பிக் அந்த மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்ப்பாங்க. ஆனால் என் பையன் பார்த்தீங்கன்னா அவன் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸே வந்து பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி விளாதன் நிக்கி, ரோமா டைனா அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸ் தான் வந்து அவன் பார்க்க ஆசைப்படுறான். இவங்களுக்கு ஊட்டி முடிக்கவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். நாங்கள் எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டா ஐலின் பார்த்தீங்கன்னா அவங்களாவே தன்னாலே சாப்பிட்ருவாங்க. பட் இப்போ நாங்களாம் சாப்பிட்றது இல்லையா, ஸோ அவங்களுக்குன்னு தனியாக உட்கார வச்சா டைம் பாஸ் பண்ணிட்டு தான் வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ அதை பார்க்கவே நமக்கு இரிட்டேட் ஆகும். அதனால நானே வந்து ஊட்டி விட்டுருவேன். அப்புறம் மூணு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வரது. ஃபஸ்ட்டு நைட்டு வாஷ் பண்ண வெசலெல்லாம் வந்து அந்தந்த பிளேஸில் வச்சுட்டு அதுக்கடுத்து மீதி கிடக்கிற பாத்திரத்தெலாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்ருப்பேன். ஸோ ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துட்டால் வெசல்லாம் வந்து வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் வச்சுட்டு நான் வந்து குட்டி குட்டி பாத்திரம்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி போல் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுவேன் குரான் ஓதலான்னு சொல்லிட்டு. ஸோ ரூம் வந்து இந்த கர்டனை இழுத்து விட்டால் தான் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டு வச்சு வந்து அடைச்சி வச்சிருக்கோம். ஏன்னா தூங்குறப்ப எனக்கு வந்து வெளிச்சம் தான் சுத்தமாக பிடிக்காது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கர்டைனுக்கு மேலே ஒரு பெட்ஷீட்டை வந்து தொங்க விட்டு வச்சிருப்போம். அது பார்க்கறதுக்கும் அந்த அளவுக்கு வந்து நீட்டாகவே இருக்காது.
திருப்பி திருப்பி போகிறதுக்கும் வந்து அலுப்பாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உள்ள கார்ட்போர்டு இருக்கும், வேணுங்கிறப்ப தள்ளி வச்சுக்கிறது, வேணாங்கிறப்ப மூடி வச்சுக்கிறது. ஃபஸ்ட்லாம் குரான் வந்து ரொம்ப குனிஞ்சு குனிஞ்சு வந்து ஓதிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து தான் இந்த ஐடியா கிடச்சிச்சு, நம்ம ஏன் இந்த ஸ்டடி டேபிளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தான் வந்து ஓதுவேன். ஒரு நாளைக்கு ஒரு ஜுஸ்ஸு முடிக்கணும் அப்படின்லாம் கணக்கெலாம் வச்சு ஓதுறது கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓதிட்டு அதுக்கடுத்து வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஓதுறப்ப இந்த ஃபிங்கரை வந்து ஆட்டாமல் என்னால் ஓதவே முடியாது. அது ஏன்னு தெரியல, என்னால் அதை ஸ்டாப்பும் பண்ண முடியல. அதுக்கடுத்து நாலு மணிக்கு தான் வந்து இஃப்தார் ப்ரிப்ரேஷனுக்காக வந்து கிச்சனுக்குள்ளே போகிறது. ஸோ ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் இருந்துச்சு. சரி அதை வச்சு இன்றைக்கி ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருவோன்னு சொல்லி வெளில எடுத்து வச்சுட்டேன். நோன்பு வச்சுட்டு செய்கிறது ஒரு வேலைனா, ஆனால் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறதே எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. எனக்கு காலிஃப்ளவர் பக்கோடானா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த நோன்பு ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா செய்யவே இல்லை. சரி இன்னைக்கு செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாவது ஸ்நாக் பார்த்தீங்கன்னா எக்கு வச்சு ஏதாச்சும் செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லிட்டேன், வீட்டில் ஒரு ஸ்நாக் தான் செய்வேன், வெளியிலேருந்து ஒரு ஸ்நாக் வாங்கிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்நாக்குமே வந்து வீட்டில் தான் வந்து செய்கிறேன். மோஸ்ட் ஆஃப் the time இப்படி தான் முடிஞ்சிருது, நம்மளே ரெண்டு ஸ்நாக்கும் செய்கிற மாதிரி ஆயிடுது. இந்த முட்டை மட்டும் இல்லைன்னா என்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரிலங்க. எதுக்கு எடுத்தாலும் முட்டை தான்.
العفو الرؤوف
காலிஃப்ளவர்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. நேற்றுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு செஞ்ச பேட்டர் வந்து கொஞ்சம் பாக்கி இருந்துச்சு. ஸோ அதே வந்து போட்டுட்டேன். பட் இன்னும் கொஞ்சம் பத்தும் பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால் பஜ்ஜி மிக்ஸ் என்கிட்ட இருந்துச்சு, அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். என்ன தான் இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாலும் நோன்பு திறக்கிறப்ப ஃப்ரை பண்ணால் தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ டென் மினிட்ஸ் பிஃபோர் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு எதுக்கு ஆனியன் டொமேட்டோலாம் எடுத்து வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்கு வச்சு ஒரு ஸ்பெஷலான டிஷ் செய்கிறதுக்காக தான்.
المقسط الجامع الغني
ரெண்டு பெரிய ஆனியனாக வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஃபைனாக சாப் பண்ணும். ஸோ அதனால் ஃபுட் ப்ராசஸரில் போட்டலான்னு சொல்லி போட்டுட்டேன்.
النافع النور الهادي البديع
ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீசி எக் பிரெட் சாண்ட்விச் தான் வந்து செய்ய போகிறேன், கொஞ்சம் ஹெல்த்தியாக. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுட்டேன். ஸோ இப்போ இந்த ஃபைனாக சாப் பண்ண ஆனியனை போட்டு நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வதக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, பட் டேஸ்டியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் ஹெல்த்தின்னு சொல்லலாம். ஏன்னா பாயில்டு எக் வைக்கிறதுனால. ஸோ இப்போ ஆனியன் வதங்கிட்டு இருக்க நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருவோம். புதுசாக ஒரு நைஃப் ஷார்ப்னர் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா வந்து ஷார்ப் ஆகுது. தக்காளியை வந்து எப்படி கட் பண்ணுது பாருங்கள். ஸோ இப்போ பொடி பொடியாக நறுக்குனா தக்காளியும் வந்து ஆட் பண்ணிட வேண்டியதான். இதில் நிறையா அந்த மசாலா இந்த மசாலா சேர்க்கணுன்ற டென்ஷனே கிடையாது. வெறும் ஒரே ஒரு மசாலா தான், அது இருந்தால் போதும். இப்போ கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பாவ் பாஜி மசாலா இருந்தால் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் கபாப் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். அதுவுமே இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெட் சில்லி பவுடர் மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கடுத்து இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம பாயில் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிப்போம்.
المهيمن
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை பார்த்தீங்கன்னா ப்ரெட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க எக்கை வந்து மேலே அப்படியே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா குட்டி ப்ரெட்டாக வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ப்ரெட்டாக இருந்தால் வைக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மோசல்லா சீஸ் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸ்பைஸியாக உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைனா க்ரீன் சில்லி வந்து பொடி பொடியாக சாப் பண்ணி கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தவால நல்லா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். உங்ககிட்ட சாண்ட்விச் மேக்கர் இருந்தால் கூட நீங்கள் அதிலே செஞ்சுக்கலாம், ரொம்ப பெட்டர். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோசல்லா சீஸ் வந்து அந்த அளவுக்கு மெல்ட் ஆகலை. ஸோ நான் கொஞ்ச நேரம் ஓவனில் வச்சு எடுத்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆக்கிறதுக்காக தவால போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அப்படியே சைட் பை சைட் காலிஃப்ளவர் பக்கோடாவும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு வீடியோ எடுக்கிறன்ற பேரில். இன்றைக்கி வந்து ஆப்பிள் ஜூஸ் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். நோன்பு ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் எதுவுமே செய்யலை, ரூ ஆஃப்ஸா வச்சே தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஆப்பிள் ஜூஸே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன்.
الخبير الحليم
நோன்பு திறக்க எல்லா திங்ஸும் வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா என்னோடய கிட்ஸ் வந்து ரொம்ப குஷியாயிடுவாங்க. அதில் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டே பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலான் தான். இந்த ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட டியூட்டி தான். நேத்திக்கு செஞ்ச கஞ்சியே பேலன்ஸ் இருந்ததுனால ரொம்ப நல்லதாக போச்சு. ஸோ இன்னைக்கு கஞ்சி செய்கிற வேலை மிச்சமாயிடுச்சு. என்னதான் சொல்லுங்கள், பள்ளிவாசலில் கொடுக்குற கஞ்சி தான் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதோட வாசமே தனி தான். ஸோ இன்றைக்கி இஃப்தார் ஸ்ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா cauliflower pakoda, fruits, nuts, dates, apple juice, நோம்பு கஞ்சி, அப்புறமா எக் சாண்ட்விச், அவ்வளோதான். இதை சாப்பிட்டாலே நமக்கு வயிறு ஃபுல்லாகிடும். ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னு நினச்சேன், பட் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் துவா கேட்கலாம் வந்து டைம் இருந்துச்சு. அப்புறம் நோன்பு திறந்துட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் எல்லாம் போட்டது போட்டபடியே வந்து உட்காந்துருப்பேன். ஸோ அதெல்லாம் போயிட்டு லைட்டாக கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து மஹரிப் தொழுதுறது. மஹரிப் தொழுது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்து டைம் கிடைக்குங்க. அதில் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிறது, அந்த கேப்லேயும் எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துட்டு ஷார்ட்ஸ் போடுறது. எங்கள் வீட்டு கீழே உள்ள மஸ்ஜித் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கே வந்து தொழுவ ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. பட் நாங்கள் போகிற மஸ்ஜிதில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டென் ஆகும். நாங்கள் போகிறதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஸோ வீட்டை விட்டு வந்து எட்டு மணிக்கு வந்து கிளம்பிடுவோம். இங்கே யூஏஇயில் பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. அப்படி இருந்தாலும் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இந்த மஸ்ஜிதில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து நல்லாவே ஸ்பேஸ் நிறையா இருக்கும். கிட்ஸ் வச்சுருக்கவங்களாம் கீழே வந்து தொழுதுக்குவாங்க, கிட்ஸ் இல்லாதவங்களாம் மேலே போய் தொழுதுக்கலாம். ஸோ நானும் மேலே போய் தான் வந்து தொழுவேன். என் பையனும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் செக்ஷனுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே என் அண்ணன் பசங்களும் வந்திருப்பாங்க. ஸோ நாலு பேரும் சேர்ந்துட்டு லூட்டி பண்ணுறதுக்காக அங்கே போயிடுவாங்க. என் அண்ணன் ஃபேமிலி, என்னோட மாமா ஃபேமிலின்னு எல்லாருமே இங்கே தான் தொழுவு வருவோம். தொழுவை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போயிடுவாங்க. கடைசியாக கடையை சாத்துறப்ப தான் வந்து நாங்கள் போவோம். ஒரு பத்து நிமிஷம் நின்று கதை பேசிகிட்டு இருப்போம்.
ذو الجلال والإكرام.
இதில் கிட்ஸுக்கும் மெயினாக டெய்லிக்கும் பார்க்கறதுக்கும் விளாட்றதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போக பத்து மணி ஆகிடும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகல, டேரெக்டாக வந்து நெஸ்டோக்கு போயிட்டோம். ஒன் வீக் ஆச்சு க்ரோசரிலாம் வாங்கி.
ஸோ ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு நேராக நெஸ்டோக்கு வந்துட்டேன். இஃப்தாருக்காக சில திங்ஸும் மெயினாக வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகவே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான பேபியை பார்த்தேன். ஸோ வீடியோ எடுக்காமல் இருக்க முடியல. அவங்க அம்மாவும் என்னை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகிறாங்க. இப்போ வீட்டுக்கு போயிட்டு சஹருக்கு வேறு ப்ரிப்பேர் பண்ணும். இன்றைக்கி ஏதாச்சும் வெரைட்டி ரைஸ் செஞ்சு முடிச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெகஜோதியாக லைட்னிங்லாம் போட்டிருக்காங்க ரம்தானுக்காக. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வியூஸ் வர அளவுக்கு லைக்ஸ் இல்லை. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
الرشيد.